நம்ம தமிழ் தான், நம்ம தமிழ் தான், செந்தமிழ்.
தமிழ் படம் தான். செந்தமிழா? ஆ.
லாஸ்டா வந்து அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த இதுல இருந்து எடுத்ததுக்கு அப்புறம் இந்த சீன் இருக்குல்ல, இன்னொருத்தவங்க என்னப்பா உனக்கு மட்டும் ஸ்பெஷல் ஷோ நடக்குது, ஆ அப்போ சந்தானம் மனசுக்குள்ள உண்மையாலே நடச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? டேய் நான் எங்கடா படத்தை பார்த்தேன், படத்துக்குள்ள போயே நான் காலி பண்ணிட்டாங்கடா, இந்நேரத்துக்கு தொய்ச்சு துணி மாதிரி வந்துட்டேன்டா, அப்படி இருந்தா மாதிரி வந்து அவர் மனசுக்குள்ள நடிச்சிருப்பாரு. இது உண்மையாலே நடந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா வந்து எல்லாருனாலையும் வந்து ரியலைஸ் பண்ண முடியுது. நம்ம வந்து ரொம்ப இது யூடியூப்லேயே வந்து மூழ்கி இருக்கிறதுக்கு பதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணணும், சில டைம்ஸ் இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து செழிப்பாகவும் இருந்துச்சு, அழு அழுகவும் வரா மாதிரி இருந்துச்சு. எப்படியோ வந்து நான் வந்து ஃபார்ம் பிளஸில் செ செத்தாலும் பரவாயில்ல, என் கூட இருக்கிறவங்க வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாத்தா முடிவு பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம சாக்ரி நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நம்ம சாக்ரிஃபைசபிளாக இருக்கணும், அப்படி அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது இது வந்து ஒரு நல்ல சூப்பரான மூவியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரிவ்யூ டென்னுக்கு ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம், பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆ அப்படியே அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஃபன்னு ஃபைட்டு எல்லாமே இருந்துச்சு இதில். கண்டிப்பாக நீங்கள் இந்த மூவி பார்த்தா நீங்கள் பெஸ்ட்டாக கொடுப்பீங்க. அதில் வந்து என்ன சொல்கிறது,
எல்லாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேமிலிலாம் வந்து படம் பார்க்கலாமா?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
உங்களை மாதிரி சின்ன பசங்கெல்லாம் இந்த படம் வந்து பார்க்கலாமா?
ம் நல்லாவே பார்க்கலாம். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்ட் ஆகும்.
ஆ.
எப்படி நம்மளுக்கு தெரியலனாலும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கிறோம்ல, நம்ம இன்னொருத்தவங்களுக்காக நம்ம மனசை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறோம், இன்னொருத்தவங்களுக்காக நம்ம மனசை வந்து இது பண்ணியிருக்கோம்ல, அதனால இது கனெக்ஷனுக்கு வந்து எல்லாருமே பார்த்துக்கலாம். என்ன பண்ணாலுமே அவங்க திட்டினா கோவப்பட்டாலும் அவங்க வந்து நம்மளுக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்கல்ல. கொஞ்சம் விஷயம் நம்மளுக்கு இப்போ வந்து ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளில போயிட்டு ஆளாச்சும் கூப்பிட்டு வராங்க, சிரிக்கலைல்ல, அந்த மாதிரி.
படத்துல பேய்லாம் வந்து பேய் காட்சிலாம் வருது, அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அதை பார்த்து நான் கதறிட்டேன்.
ஆ. படத்தை பார்த்து க- பேய் பேயை பார்த்துட்டு கதறிட்டீங்களா? ஆ, பயந்துட்டீங்களா?
ம் பேய் பேய் வந்து எதுக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, பேய் வந்து காப்பாற்றவங்களை வந்து எதுக்கு வந்து கொல்லணும், அதுதான் என்னோட டவுட்டு.
ஆ, அந்த அந்த அளவுக்கு. ஆ. படம் வந்து படம் மாதிரி இருக்கா? இல்ல நம்ம தமிழ் படம் தமிழ் படம் மாதிரி?
நம்ம தமிழ் தான், நம்ம தமிழ் தான், செந்தமிழ்.
செந்தமிழா? ஆ.
ஹாலிவுடும் இல்லை, டாலிவுடும் இல்லை, இது கோலிவுடு.
ஓ! சந்தானம் வந்து புள்ளி புள்ளிங்கோ மாரி நடிச்சிருக்காரு. அது புடிச்சிருக்கா?
சூப்பராக இருந்துச்சு.
ஆ, அவர் பேசுற டயலாக்லாம் புரியுதா படத்துல?
ம் அது அதனால தான் இது கோலிவுடு.
ஆ. ஓ! சூப்பர். மத்த இந்த இந்த படம் வந்து எல் உங்கள மாரி எல்லா குழந்தைங்களும் ரசிக்கலாம்.
நல்லாவே ரசிக்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் நீங்க வர சொல்றீங்க அப்போ தியேட்டருக்கு.
எனக்கு அவ்வளோலாம் தெரியாது.
ஆ.
ஸ்கூல் ஓபன் பண்றதுக்குள்ள எல்லாம் வந்து படம் பாருங்கன்னு சொல்லு.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே அந்த படம் படம்லாம் எங்கேயோ போயிடுமே, அமேசான் பிரைம்க்கெலாம் போயிடுமே.
ஆ. ஆ. சரி, ஓகே. மொத்தத்துல உங்களுக்கு அந்த படம் புடிச்சிருக்கு.
ம்
ஓகே, நன்றிம்மா. உங்க பேர் என்ன?
ரீ கவினிலா.
ஓகே. நீங்க சந்தானம் சாரோட ரசிகரா? ஆ. சரி, ஓகே.
எல்லா ஆக்டர்ஸும் பிடிக்கும்.
Thank you, thank யூம்மா. Thank you.
Puppy படத்தோட டைரக்டர் பொண்ணு.
Thank யூம்மா.
சரிடா செல்லம், நன்றி நன்றி.
Thank you.